ஆரோக்கியமும் அறுசுவையும் சங்கமிக்கும் மாபெரும் FMCG Expo and Food Bazaar 2025. நாள் டிசம்பர் 26, 27 மற்றும் 28 தேதிகளில். இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
சேலம் மாவட்டம் ஏற்காடு செல்லும் வழியில் அமைந்துள்ள கொண்டை ஊசி வளைவுக்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரியின் சங்ககால பெயர் தகடூர் என்பதாகும். அதை ஆண்ட குறுநில மன்னர்களில் அதியமான் நெடுமான் அஞ்சி புகழ்பெற்றவர். மேலும் கடையேழு வள்ளல்களில் அதியமானும் ஒருவர். ஔவையாருக்கு நீண்ட ஆயுள் தரும் அதிசய நெல்லிக்கனியை அவர் கொடுத்ததாக சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. இந்நிலையில் சேலம் மாவட்டம் ஏற்காடு செல்லும் வழியில் மொத்தம் 20 கொண்டை ஊசி வளைவுகள் அமைந்துள்ளன. அதில் 8வது கொண்டை ஊசி வளைவுக்கு தகடூர் அதியமான் வளைவு என்று பெயரிடப்பட்டது. இந்நிலையில் புனரமைப்பு பணிகளுக்கு பின்னர் அதன் பெயரை தந்தை பெரியார் வளைவு என்று நெடுஞ்சாலைத்துறை மாற்றியது. அது அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து அதியமான் பெயர் மாற்றம் செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாம் தமிழர் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் கருப்பு பெயிண்டால் தந்தை பெரியார் வளைவு என்பதை அழித்த அவர்கள் தகடூர் அதியமான் வளைவு என்று பிளெக்ஸ் ஓட்டினர். இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை கொடுத்த புகாரின் பேரில் நாத்தாக்காவினர் 13 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கொண்டை ஊசி வளைவுக்கு சங்ககால மன்னரின் பெயரை மாற்றி பெரியாரின் பெயர் வைக்கப்பட்டதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.